Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் எஸ் கார்த்திகேயன் வஜ்ரவேல் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் தான் வேலூருக்கு அருகாமையில் உள்ள அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் கார்த்திகேயன் வஜ்ரவேல் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது மறை காலை.
அந்த காலை எப்படியும் அடக்கியே தீரும் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் மதுரை மாவட்டம் தான் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட தன் தன் உயிரை மாய்த்து கொண்ட பாண்டிய மன்னனின் பூமிக்கு பெருமை சேர்த்திட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என ஒருத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, ஒப்பில்லா பட்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீறு வளர்ந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும் ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழனின் மார்தட்டி சொல்லும் மாட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
பம்மனேந்தல் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற வீரம் விளைந்த மன்னாம் ராமநாதபுர சீமையிலே புண்ணிய பூமியா பம்மனேந்தல் மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ காரைக்கூட்ட பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ கழுகு முனியப்ப சுவாமி மற்றும் சீலைக்காரி அம்மன் கோவிலுடைய மாசி களரி சிவராத்திரி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எஸ் கார்த்திகேயன் வஞ்சிரவேல் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது மறை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். வேலூருக்கு அருகாமையில் உள்ள அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகரா, ஐயாதந்த வீரவாழ
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களில்
அண்ணே அண்ணே அந்த தேவர் சிலைக்கிட்ட இருக்க பந்தல் இருக்குல்ல, அந்த கடை கிட்ட, அது காவல்துறை அதிகாரிகளுக்கு போட்ட பந்தல். அதுல காவல்துறை அதிகாரி அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோ
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலை நிறுவுவதற்காக பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளி ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தேவசிலைக்கு மேல்புறம் உள்ள பந்தல் காவல்துறைக்காக போடப்பட்ட பந்தல். தயவுசெய்து காவல்துறை அதிகாரிகளுக்கு அந்த இடத்தை ஒதுக்கி தருமாறு அங்கு அமர்ந்திருக்கும் அன்பர்களை நான் விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தேவர் சிலைக்கு மேற்கு மேல பக்கத்தில் போடப்பட்டிருக்கின்ற பந்தல் காவல்துறைக்காக போடப்பட்டது. அவர்கள் அமர்வதற்கு தயவுசெய்து இடத்தை ஒதுக்கி கொடுக்குமாறு உங்களுடைய அன்போடும் பண்போடும் விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றாலும் தனக்குத்தானே நிகரலை என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் கார்த்திகேயன் வஞ்சிரவேல் சார்பாக மதுரை மாவட்டம் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டியாரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கிய ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரே, அந்த தூங்க
காவல்துறைக்காக காவல்துறைக்காக ஒதுக்கப்பட்ட இடத்தை தயவுசெய்து அவர்களுக்கு அந்த இடத்தை விட்டு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காவல்துறைக்காக போடப்பட்ட பந்தலில் காவல்துறை அமர் அமர்வதற்கு அந்த இடத்தை ஒதுக்கி தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தாவணி கட்டி கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞருக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட வடமாடு ஆரம்பித்த நாள் முதலாய் அன்று முதல் இன்று வரை கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக ஜாம்பவான் பட்டம் பெற்ற அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாம் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பம்மனேந்தல் மண்ணுதா எங்க ஊரு. அந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேர். அதை கண்டுவோ அசந்து நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. வாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்திருக்க திருப்புவனபுதூர் மாயாண்டி சேர்வை அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் இணைந்து துருவம்பட்டி செல்வராஜ் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா, ஓப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்,
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
அண்ணே, இதுவரை பதிவு செய்யாத அணியெல்லாம் வந்து பதிவு செஞ்சிருக்கனே. இதுவரை பதிவு செய்யாத அணிகள் மற்றும் மாடு உரிமையாளர்கள் வந்து பதிவு செஞ்சிருக்கனே. உங்களுக்காக பத்து நிமிஷம் ஒதுக்கிருக்கோம்னே. பதிவு செய்யாத அணி
பம்மனேந்தல் மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
சிலுக்க வைக்கும் வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரிவித்துக் கொள்கின்றார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் எஸ் கார்த்திகேயன் வஜ்ரவேல் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவி
அடக்கிய தீர்வமான ஒரே நோக்கத்தோடு நாங்களும்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவில்லை வனமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராமனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கின்ற காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் ஆர் நாகசாமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இருபத்தி ஒன்று என்பதை பெருமை சேர் தெரிவித்துக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு அரிட்டா வட்டியா ஒத்த வீடா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடை மேனியா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமை சேர் தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டிடமேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணாமலம் பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் நாகசாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்கப் போவது ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பம்மனேந்தல் எஸ் கார்த்திகேயன் வஞ்சரவேல் சார்பாக
மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்தவீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காளை.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக ஜாம்பவான் பட்டம் பெற்ற அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, நேரங்கள் நெருங்கிவிட்டன. அலசோர சீட்டிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை ஒருவருக்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி நான்கே நிமிடம். லட்சம் சீட்டியை கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாற்றை மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
கட்டுரை மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரை களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களை உற்சா மாட்ட விட்டுருங்க. கவனமா இறங்குங்க, மாட்ட விட்டுருங்க. ஓகே.
நடைபெற்ற சுற்றில் மதுரை மாவட்டம் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக ஜாம்பவான்.